கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நாம் பட்ட நிந்தைகளுக்கும் அவமானங்களுக்கும் வெட்கத்திற்கும் பதிலாக இரட்டத்தனையான நன்மைகளை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அதே அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகிறோமோ, ஒடுக்கப்படுகிறோமோ, துயரப்படுகிறோமோ, அதற்கு பதிலாக நமக்கு சிங்காரத்தையும் ஆனந்த தைலத்தையும் துதியின் உடையும் கொடுக்க அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே எந்தெந்த இடங்களிலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, தலை குனிந்தீர்களோ, அந்த இடத்திலே தேவன் உங்கள் தலைகளை உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நாம் வேதத்திலே அநேகரை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவ கரத்திலிருந்து இரட்டத்தனையான நன்மைகளை, இரட்டத்தனையான வரங்களை, இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொண்டவர்களை நாம் பார்க்கலாம். அன்னாளை குறித்து பார்க்கும் பொழுது அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுக்கப்பட்டது. எலிசாவை குறித்து பார்க்கும் பொழுது எலியாவிடம் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டான். யோசேப்பின் சகோதரர்கள் தானியத்திற்கு கொடுக்கப்பட்ட பணம் மீண்டுமாய் அவர்களுடைய சாக்கிலே இரட்டிப்பாய் காணப்பட்டது என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட இரட்டிப்பான நன்மைகளை, சுதந்திரத்தை நமக்கு தருவாரானால் நிச்சயமாகவே நித்திய மகிழ்ச்சி நம்மை சூழ்ந்து கொள்கிறதாகவே இருக்கிறது. யோபுடைய வாழ்க்கையிலே எதை எதையெல்லாம் இழந்தானோ, எதை எதையெல்லாம் சத்துரு அவனுக்கு எதிராக கை வைத்தானோ, அந்த எல்லா இடங்களிலும் பகுதிகளிலும் தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். ஏனென்றால் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனையும் தேவனே வேலியடைத்து வைத்திருந்தார். ஆகவே அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் மறுபடியுமாய் இரட்டத்தனையாய் தேவன் கொடுத்தார். யோபுவின் மேல் சத்துரு கண் வைத்ததற்கு என்ன காரணம் என்றால், அவன் தேவனுக்கு விரோதமாய் பேசிவிட வேண்டும், தேவனை தூசித்து விட வேண்டும், தன்னுடைய உத்தமத்திலிருந்து அவன் விலகிவிட வேண்டும் என்பதற்காகவே அவனை அங்கு சோதிக்கிறான், சிட்சிக்கிறான். ஆனாலும் தேவ சமூகத்திலே அவன் நிற்கும் பொழுது எனக்கு உண்டான ஆகாரத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தையை நான் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று அங்கு காத்து கொண்டதினாலே தேவன் அவனை காத்து கொண்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து போனோம் என்ற இப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்களுக்கும் எங்களை சரியாய் மகிழ்ச்சியாக்கும் என்று தாவீது கேட்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அதற்கு பதிலாக அதற்கு ஈடாக நமக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். எலியாவினுடைய வாழ்க்கையிலே அங்கு யேசபேல் ஒரு சவாலை விடுகிறாள். அதை கேட்டு இந்த எலியா சோர்ந்து போகிறான். ஆனாலும் தேவனுடைய திட்டம் என்னவென்றால், இந்த யேசபேல் செத்த பிறகுதான் எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறான். எலியா எடுத்துக்கொள்ளப்படுவதை அநேகருடைய கண்கள் கண்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் சத்துருக்களை ஏன் அனுமதிக்கிறார் என்றால், நமக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படும் பொழுது, நம்மை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அநேகர் அதை பார்க்க வேண்டும், நம்முடைய சத்துருக்கள் அதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே சத்துருக்களை நமக்கு முன்பாக வளர விடுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி நாம் பட்ட வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை, சுதந்திரத்தை தருகிற தேவனை நாம் பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வெட்கத்திற்கு பதிலாய் ஆண்டவரே, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாய், துக்கத்திற்கு பதிலாய் நீர் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, சுதந்திரங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நித்திய மகிழ்ச்சி ஒவ்வொருவருடைய தலையிலே தங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.